ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பினுடைய காலாண்டு தேர்வினுடைய அட்டவணை வந்து வெளிவந்துருச்சு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. பதினொன்றாம் வகுப்பினுடைய காலாண்டு தேர்வினுடைய அட்டவணையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டைம் டேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டைம் டேபிள் சென்ட் பண்ணுறேன். பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தமிழ் எக்ஸாம், இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம், இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ், இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை maths, zoology, commerce, microbiology, nutrition, textile, food service management, agriculture science, nursing. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாக்ரஃபி. இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை communicative English, ethics and Indian culture, computer science, computer applications, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics, nursing vocational, basic electrical engineering. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை biology, botany, history, business mathematics, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryships. திரும்பவும் சொல்கிறேன், டைம் டேபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டைம் டேபிள் வந்து சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியே நெக்ஸ்ட் சந்திப்போம். நன்றி.